Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் நம்முடைய இஷ்ட தெய்வத்தை நாம் விரும்பும் போதெல்லாம் அழைப்பதற்கான ஒரு சிவ மந்திரத்தை பற்றியே பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நம்முடைய இஷ்ட தேவதையை நம்மிடம் வராமல் யாராவது கட்டி வைத்திருந்தாலும் அல்லது அந்த தேவதையே நம்மிடம் வராமல் இருந்தாலும் அதனையெல்லாம் தடுத்து வைத்திருக்கக்கூடிய கட்டுகளை எல்லாம் உடைத்தெறிந்து நம்முடைய இஷ்ட தேவதையை நாம் இருக்கும் இடத்திற்கு அழைப்பதற்கான ஒரு ரகசிய சிவ மந்திரம் ஆகும் இது. எனவே இதனை யாரும் தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தாதீர்கள். இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அதில் தெய்வத்தின் பெயர் என்று இருக்கும் இடத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை அழைக்க நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வத்தை நினைத்து வணங்கிவிட்டு அதற்கு பிறகு அந்த மந்திரத்தில் அந்த தெய்வத்தினுடைய பெயரை சேர்த்து உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் வீரபத்ரரை அழைக்கின்றீர்கள் என்றால் ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் அகோர வீரபத்ரா வா வா ஓம் சிவாய நம என்று நீங்கள் ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்க வேண்டும். மந்திரம் ஜெபிக்கும் முறை உள்ளது. அதாவது நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழ வேண்டும். அதாவது காலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு நீராடி பிறகு உங்களுடைய பூஜை அறையிலோ அல்லது தனி அறையிலோ அமர்ந்து கொண்டு உங்களுடைய நெற்றியில் சந்தனம், குங்குமம், திருநீர் இவையெல்லாம் இட்டுக்கொண்டு வடக்கு அல்லது கிழக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றி வைத்து கொள்ளவும். அந்த தீபத்தை தவிர வேறு எந்த மின்சார விளக்குகளும் அந்த அறையில் இருக்கக்கூடாது. உங்களால் முடிந்தால் அறை முழுவதும் சாம்பிராணி வாசனையையும் பூக்கள் வாசனையையும் நிரப்புங்கள். இல்லாவிட்டால் ஊதுகுத்தி கொளுத்தி வைத்துவிடவும். அதற்கு பிறகு உங்களுடைய உள்ளங்கையில் எவ்வளவு விபூதி பிடிக்குமோ அவ்வளவு விபூதியை ஒரு தட்டில் போட்டு பக்கத்தில் வைத்து கொள்ளவும். நீங்கள் தட்டில் கொட்டிய விபூதியையே நீங்கள் நெற்றியில் இட்டிருக்க வேண்டும். இப்படி கொட்டி வைத்துவிட்டு நீங்கள் மந்திரத்தை ஜெபிக்க தொடங்க வேண்டும். ஆயிரத்தி எட்டு முறை ஜெபித்த பிறகு அந்த விபூதியை எடுத்து உங்களுடைய வாசற்படியிலையும் உங்களுடைய நெற்றியிலும் பிறகு உங்களை சுற்றியும் அதற்கு பிறகு உங்களுடைய வாயிலையும் சிறு துளியளவு போட்டுக்கொள்ளவும். அதற்கு பிறகு அந்த விபூதியை ஒரு பக்கமாக வைத்துவிட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை நினைத்து மந்திரத்தை ஜெபிக்கின்றீர்களோ அந்த தெய்வத்தை மனதார ஒரு முறை வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் உங்களுடைய தேகமானது சிலிர்க்கும். அதாவது கடா வெட்டுவதற்கு உத்தரவு கேட்கின்ற பொழுது கடா உதறும் அல்லவா, அது போன்று உங்களுடைய உடம்பானது ஒரு குலுங்கு குலுங்கும். அப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளலாம் உங்களுடைய தெய்வம் உங்களை வந்து ஆட்கொண்டு விட்டது என்பதனை. நீங்கள் அதற்கு பிறகு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் கூறி தெய்வத்தை அழைத்தால் நிச்சயமாக நீங்கள் எந்த தெய்வத்தை அழைத்தீர்களோ அந்த தெய்வம் அந்த கணம் அங்கு வந்து நிற்கும். இது ரகசிய சிவ மந்திரம் என்பதனால் இதனை யாரும் தவறான நோக்கத்திற்காக தெய்வத்தை அழைத்து பயன்படுத்தாதீர்கள். அதாவது இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தெய்வத்தை அழைத்து ஏவல் அனுப்புவது போன்ற, அதே போன்று சும்மா இருக்கும் வேளையில் இது போன்ற தெய்வ மந்திரங்களை உச்சரித்து தெய்வத்தை அழைப்பது தவறு. அப்படி நீங்கள் அழைத்தாலும் மந்திரத்தை கூறி அழைக்காமல் மனதார அழைத்தாலே அங்கு உங்களுடைய தெய்வமானது வரும். ஏதேனும் மாந்திரீக காரியம் செய்வதற்கோ அல்லது உங்களுடைய தெய்வம் வரவில்லை என்ற காரணத்திற்காகவே இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்கள். மறுபடியும் கூறுகின்றேன், தவறான நோக்கத்திற்காக பயன்படுத்தாதீர்கள். அதே போன்று இந்த மந்திரத்தில் தெய்வத்தினுடைய பெயரை உச்சரித்து தெய்வத்தை அழைத்தாலும் வரும். அதே போன்று துஷ்ட தேவதையின் பெயரை அழைத்து ஜபம் செய்தாலும் அந்த துஷ்ட தேவதையானது அங்கு வந்து நிற்கும். துஷ்ட தேவதைகளை அழைப்பது தவறாகும். அதனை யாரும் பயன்படுத்தாதீர்கள். இப்படி ஒரு கலை உள்ளது. அதனை மீண்டும் உலகிற்கு கொண்டு வருவதற்காகவே இதை கூறுகின்றேன். யாரும் தவறாக பயன்படுத்த வேண்டாம். அப்படி நீங்கள் பயன்படுத்தினால் சிவனுடைய சாபத்திற்கு உள்ளாகி இருபத்தி ஓரு தலைமுறையானது உங்களுக்கு குலநாசமாகும். எனவே கவனமுடன் பயன்படுத்துங்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.